ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒன்பது கிச்சன் டிப்ஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சொல்லியிருக்க எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டில் வீடு துடைக்கும் போது எப்பயாவது வந்து ஃப்ளோர் கிளீனர் வந்து காலியாக போயிருக்கும். அதை நம்ம வந்து கவனிச்சிருக்க மாட்டோம். அந்த டைமில் வெளியே போய் வாங்கவும் முடியாது டக்குன்னு. அப்போதைக்கு வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து எப்படி வந்து நம்ம ஃப்ளோர் கிளீனர் வந்து ரெடி பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கம்ஃபர்ட் பாக்கெட் வந்து சின்ன பாக்கெட் வந்து ஒரு முழுசாக சேர்த்துக்கோங்க. இது மூணுத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுதான் வந்து நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து ஃப்ளோர் கிளீனர். இதை இதை போட்டு நம்ம வீடு வந்து துடைக்கும் போது வீடு வந்து நல்ல நறுமணத்தோடு இருக்கும் கம்ஃபர்ட் சேர்க்கறதுனால. அது மட்டும் இல்லாமல் நம்ம லெமனும் ஆப்ப சோடாவும் சேர்க்கறதுனால கிருமிகள்லாம் வந்து அழிஞ்சிரும். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃப்ளோர் கிளீனர் போட்டு எப்படி வீடு துடைச்சா பளபளன்னு இருக்குமோ அதே போல் இதை போட்டு நீங்கள் துடைக்கும் போது நல்லா பளபளன்னும் வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் எப்பயாவது ஃப்ளோர் கிளீனர் தீர்ந்து போன சமயத்தில் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வந்து ரெடி பண்ணி தொடச்சி பாருங்கள். வீடு வந்து ரொம்பவே வாசத்தோடையும் பளபளன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் டூ, நம்ம பீட்ரூட் வந்து வாங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தடுத்த நாள் வந்து வதங்கி போயிடும். அதை நம்ம வந்து அதிகமாக வாங்கி ஸ்டோரும் பண்ண முடியாது. அப்படி பீட்ரூட் வந்து வதங்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்கு பீட்ரூட்டோட மேல் பாகமும் அடிப்பாகத்தையும் வந்து நல்லா கட் பண்ணிடுங்க. கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து போட்டு நீங்கள் மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் கழித்து எடுத்தால் கூட அப்போ வாங்கின பீட்ரூட் போலவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் பெரிய வெங்காயம் வாங்கி வைக்கிற அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து வாங்க மாட்டோம். ஏன்னா அது உரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை வந்து சுலபமான முறையில் எப்படி உரிக்கிறது தான் இந்த டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயத்தை வந்து த ஒரு பவுலில் தண்ணி வச்சு அதில் வந்து போட்டுருங்க. அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற போட்டால் போதும். தண்ணியில் ஊற போட்டுட்டு நீங்கள் பத்து நிமிஷம் கழித்து உரிச்சு பாருங்கள். ஈஸியாக சுலபமாக வந்து உரிக்க வந்துடும். இது வந்து கொஞ்சமாக வெங்காயம் இருந்தாலும் சரி, இல்லை அதிகமாக வந்து வெயில் நாளில் இந்த கறி வடகெல்லாம் போடுவோம். அப்போல்லாம் வந்து நிறைய வெங்காயம் வந்து உரிக்க வேண்டியதாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஒரு அரை மணி நேரம் எல்லா வெங்காயத்தையும் கொட்டி ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாதாரணமாக உரிச்சாவே வந்து டக்கு டக்குன்னு உரிக்க வந்துடும். ரொம்ப சுலபமாக வந்து உரிச்சிடலாம். இந்த இந்த மெத்தடில் வந்து நீங்கள் எத்தனை கிலோ வெங்காயம் வேணாலும் ஈஸியாக வந்து உரிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் வெங்காயம் வந்து கத்தியில் நறுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு மற்ற எந்த பொருள் நறுக்குனாலுமே அதில் வந்து அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் வந்து கொஞ்சமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது போல் இல்லாமல் இருக்கிறதுக்கு வெங்காயத்தை வந்து நறுக்கி முடிச்சுட்டு அதில் வந்து தூள் உப்பு இருக்குல்ல, சால்ட், அதை வந்து நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த வெங்காயம் வடை கொஞ்சம் கூட இருக்காது.
டிப் நம்பர் ஃபைவ், நம்ம வீட்டில் பருப்பு கொட்டி வச்சுருக்க டப்பாவில் வந்து கொட்டாங்குச்சி வந்து நல்லா காஞ்ச கொட்டாங்குச்சி வந்து ஒன்று போட்டு வச்சுடுங்க. இதுலேருந்து நம்ம பருப்பு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி எடுத்து யூஸ் பண்ணும்போது அந்த கொட்டாங்குச்சியில் வந்து அந்த உள்ளார பருப்பில் உள்ள ஈரம் ஏதாவது இருந்தால் அந்த கொட்டாங்குச்சி வந்து இழுத்துக்கும். அதே சமயம் பூச்சி வண்டி எதுவுமே வந்து வராமல் இருக்கும். டிப் நம்பர் சிக்ஸ், நம்ம வீட்டில் பவுடர் டப்பா காலியான பிறகு அதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதை வச்சு சூப்பரான டிப்ஸ் வந்து பார்க்கலாம். அந்த பவுடர் டப்பா வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வந்து லிக்யூட் போட்டு நல்லா கழுவி வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்த டப்பாவில் வந்து நீங்கள் கோதுமை மாவு வந்து ஃபுல் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் சப்பாத்தி பூரி தேய்க்கும் போது நீங்கள் தூவி விட்டு தேய்க்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் மாவு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லிக்விட் போட்டு கழுவி இருக்கிறதுனால அதில் வந்து பவுடர் ஸ்மெல்லாம் வராது. நீங்கள் தாராளமாக வந்து இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிப் நம்பர் செவன், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற டப்பா வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டுட்டு இதை வந்து நம்ம ஜாமான் கழுவுற சிங்க்கு பக்கத்தில் வந்து ஏதாவது இந்த மாதிரி எனக்கு வந்து ஒயர் வந்து இருக்குது, அதாவது ஃபில்டருக்கு போகிற ஒயர், இதில் வந்து நான் இதை வந்து மாட்டி விட்டுக்கிறேன். உங்ககிட்ட அப்படி எதுவும் இல்லைண்டா நீங்கள் வந்து ஒரு நூல் வச்சு ஒரு ஹோல் போட்டு நூல் வச்சு நீங்கள் சிங்க்கில் வந்து கட்டி விட்டுருங்க பைப்பில். இப்படி செய்யும் போது நம்ம சாப்பிட்றப்ப நம்ம கருவேப்பிலை, வெங்காயம் இந்த மாதிரி குப்பையெல்லாம் வந்து இருக்கும் நம்ம தட்டில். அதை வந்து நீங்கள் இதில் எடுத்து போட்டுட்டு நீங்கள் வந்து ஈஸியாக கழுவிடலாம். இப்படி செய்யும் போது நம்மளுக்கு வந்து அந்த குப்பையெல்லாம் போய் சிங்கில் வந்து அடைக்காமல் இருக்கும். அந்த குப்பையில் இருக்கிற தண்ணி வந்து அப்படியே நம்மளுக்கு வந்து அந்த ஓட்டை வழியாக வடிஞ்சிரும். நீங்கள் டெய்லி வந்து இந்த குப்பையை வந்து கொட்டிட்டு மாற்றிக்கலாம். ஃப்ளாஸ்கில் பார்த்தீங்கன்னா டீ காஃபிலாம் வந்து சில டைம் வச்சுருப்போம். அது அது வந்து எப்படி தான் வந்து அதை சுத்தமாக வந்து கழுவுனாலுமே அந்த டீ காஃபியோட அந்த ஸ்மெல் வந்து அந்த ஃப்ளாஸ்கில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு அடுத்த டைம் வந்து அந்த ஃப்ளாஸ்கில் வந்து தண்ணியை ஊற்றி வச்சிருந்தா கூட அந்த ஸ்மெல் வந்து அதில் வந்து இருக்கும். இப்போ வந்து இந்த ஃப்ளாஸ்க் தான் வந்து நம்ம எப்படி அந்த ஸ்மெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோ தாங்க. அதுக்கு வந்து அந்த ஃப்ளாஸ்கில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க, ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணுற சோடா. இது கூடவே வந்து ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வச்ச தண்ணி வந்து அந்த ஃப்ளாஸ்க்கு ஃபுல்லாகவே வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சூடாக வந்து தண்ணி சேர்க்கும் போது அந்த பேக்கிங் சோடாவும் வினிகரும் சேர்ந்து நல்லா வந்து பொங்கி வருங்க. இந்த மாதிரி நல்லா சூடான தண்ணி ஃபுல்லாக சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் வந்து அதில் உள்ள ஸ்மெல்லாம் வந்து நம்மளுக்கு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் உள்ள தண்ணியில் வந்து பாதி தண்ணியை வந்து கீழே ஊற்றிடலாம். பாதி தண்ணி மட்டும் இருக்கட்டும். பாதி தண்ணியில் வந்து நம்ம உள்ளே வந்து அதாவது ப்ரெஷ் வந்து போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து ப்ரெஷ் வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கிட்டேங்க. அதாவது ஒரு குச்சியில் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்குது பாருங்கள், அதை வச்சு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு இது போல் சுற்றி விட்டுக்கிட்டேன். இதுதான் வந்து நான் வாட்டர் பாட்டில் கழுவுறதுக்கும் வந்து யூஸ் பண்ணுவேன். அதே போல் இது ஃப்ளாஸ்க் கழுவுறதுக்கும் நான் இதாங்க வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ இதை போட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம் எல்லா பக்கமும். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விடும்போது கொஞ்சம் கூட ஸ்மெல் வந்து அந்த காஃபி டீயோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூடவே இருக்காதுங்க பேக்கிங் சோடாவும் வினிகரும் சேரும் போது. அதுவும் இல்லாமல் நம்ம சுடு தண்ணி வந்து ஊற்றி ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்து வச்சுருந்தோம். அதுலேயே வந்து எல்லா ஸ்மெல்லும் வந்து போயிடும். பாட்டில் வந்து நம்ம ஃப்ளாஸ்க் எப்போ புதுசாக வாங்கினோமோ அதே மாதிரி தாங்க இருக்கும்.
இப்போ பாருங்கள், நான் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு நார்மல் தண்ணியில் வந்து ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். சூப்பராக ஃப்ளாஸ்க் க்ளீன் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ஃப்ளாஸ்க் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம பாத்திரம் கழுவுற சிங்க் இருக்குது பாருங்கள். அதுக்கு கீழே வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் வந்து ஒரு கற்பூரத்தை வந்து நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எதுக்காக செய்கிறோம்னா, நைட் டைமில் நம்ம பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு தான் படுப்போம். அப்படி விளக்கும் போது பார்த்தீங்கன்னா சில டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்க்குக்கு கீழே நிறைய வந்து கொசு வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம பாத்திரம் விளக்குறப்ப நம்மளுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இது போல் ஒரு பவுலில் வந்து கற்பூரத்தை வந்து நுணுக்கி வந்து சேர்த்துட்டு சிங்க்கு கீழே வச்சுட்டிங்கன்னா இந்த ஸ்மெல்க்கு வந்து ஒரு கொசு கூட வரவே வராதுங்க. நம்மளும் வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு படுக்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் இது. ஆனால் இது உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை டைமில் வந்து நிறைய கொசு வந்து இருக்கும் பாருங்கள். அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஒன்பது குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.